ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மீன லக்னத்திற்கு எட்டு நாட்களுக்கான பலன் இந்த பதிவில் நவம்பர் பதினஞ்சு முதல் நவம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் பார்க்க இருக்கோம். முதல் நாளான நவம்பர் பதினஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை மேசராசியில் நம்மளுக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் போகிறார். சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணியில் போகிறார். அதாவது இரவு ஒன்பது ஐம்பத்தி நாலு வரைக்கும் இந்த பரணி நட்சத்திரம் தான். சுக்கிரன் நமக்கு நல்ல நன்மைகளை தரக்கூடிய அமைப்பில் இருக்கார். அதனால் புது ஒரு ஒப்பந்தங்கள் போடுறது, புது நபர்களை சந்திக்கிறது, ஒரு புது ஃபீல்டில் என்ட்ரி ஆகிறது, இந்த மாதிரி தொழில் பலம் உள்ள நல்ல நாளாக அமைகிறது. நம்முடைய உழைப்புக்கேற்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அது சுக்கிரன் அப்படிங்கும்போது கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள், ஃபேன்சி மற்றும் ஆடை ஆபரண சேர்க்கை, டிசைனிங், பட்டுத்துறை இதெல்லாமே நல்லாயிருக்கும். ஹாஸ்பிட்டாலிட்டி, இன்டீரியர் டெக்கரேஷன், வாகனங்கள், ஷோரூமு, இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். அது அடிப்படையில் வந்து நமக்கு பணம் தரக்கூடிய கிரகமே சுக்கிரன் தான். அப்படிப்பட்டவர் நமக்கு அந்த நட்சத்திர நாட்களில் வந்து நாம் பயன்படுத்தி பண வரவுக்கு உழைக்கும்போது நமக்கு நன்மைகள் நடக்கும். அடுத்த நாள் நவம்பர் பதினாறு சனிக்கிழமை கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள் ரிஷபராசியில் இருக்குது. அப்போ மூணாம் இடத்துல சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் செயல்படுறதுனால இன்றைக்கி கம்யூனிகேஷன் லைனில் இருக்கவங்க, அரசியல் அதிகாரிகள், அரசு துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு மாற்று ஆர்டர் வர்றது, புதுசாக வந்து ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறது, அதை அது ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே சேஞ்ச் வர்றது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. நமக்கு ஒம் ஒன்பதாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு உயர்கல்வி படிக்கிறது, வெளிநாட்டு தொடர்பான வேலைகள் செய்கிறது, புது நபர்களின் அந்நிய நபர்களோட பழக்க வழக்கங்கள், அதில் வந்து நமக்கு நனம் நன்மைகள் கிடைக்கிறது, ஒருவருக்கொருவர் பரஸ்பர ஒரு மகிழ்ச்சியை பரிமாறிக்கிறது, இது மாதிரியான நிகழ்வுகளுக்கு சாதகமாக இருக்குது. நவம்பர் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரோகிணி நட்சத்திரம். குழந்தைகள், கலைகள், கம்யூனிகேஷன், ஒரு அக்ரிமெண்ட்டு போடுறது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சி, இது எல்லாத்துக்குமே இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். வளர்ச்சிகள் நல்லாயிருக்கும். கணவன் மனைவி உறவு பலப்படும். குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள், வரன் பார்க்கறது, திருமண காரியங்களுக்காக இன்றைக்கி நாளை பயன்படுத்துறது எல்லாமே சிறப்பாக இருக்கும். இறை வழிபாடு, கோவில் சார்ந்த மூத்த சகோதர சகோதரி வகை நன்மைகள் இது எல்லாமே கிடைக்கும். இந்த ரோகிணி நட்சத்திரம் வந்து மாலை அஞ்சு இருபத்தி ரெண்டுக்கு முடிஞ்சு நமக்கு மிருகசிரீஷ நட்சத்திரம் தொடங்குது. மறுநாள் நவம்பர் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை மதியம் மூணு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரைக்கும் நாலாம் இடத்துல சந்திரன் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அதனால் இன்றைக்கி வந்து நமக்கு கொஞ்சம் குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றது, அதாவது செலவுகள் செய்கிற மாதிரியான சூழ்நிலைகள் அமையிறது. நாம் ரொம்ப விருப்பப்பட்டு இருக்கிற ஒரு உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நமக்கு ஒரு தடைகளோ கசப்பான அனுபவங்களோ ஒரு பிரிவினை வார்த்தைகள் பேசுகிறதுக்கு உண்டானது இருக்கிறனால, அதாவது விரயச்சனி நடக்குது. அந்த விரயச்சனிக்கு உண்டான பலனை வந்து இன்றைக்கி ஏதாவது ஒரு வகையில் காட்டுங்கிறதுனால நாம் இன்றைக்கி ரொட்டீன் ஒர்க்கை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தால் ஒன்றும் பண்ணாது. நவம்பர் பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை திருவாதிரை நட்சத்திரம். திங்கக்கிழமை அன்றைக்கி மதியம் மூணு நாற்பத்தெட்டுலேருந்து செவ்வாய்க்கிழமை ரெண்டு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் இந்த திருவாதிரை நட்சத்திரம். நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கார். அப்போ நமக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு போக்குவரத்து துறையாக இருக்கட்டும், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் துறை, பில்டர்ஸு, இந்த மாதிரி ரியல் எஸ்டேட்டு, இது சம்மந்தப்பட்டதெல்லாம், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறைகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அது சார்ந்த நன்மைகள் நடக்கும். ராகுவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜனன ஜாதகத்தில் நல்ல ஒரு அமைப்பு ஸ்ட்ரென்த்தாக இருந்தாருன்னா, நல்ல ஆதிக்கம் பெற்றிருந்தாருன்னா இன்றைக்கி நிகழ்வுகளெல்லாம் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கும் கொஞ்சம் மூலதனம் போடுற மாதிரி செலவுகள் அதெல்லாம் இருந்தாலும் கூட பாதிக்காத வகையில் நல்லாயிருக்கும். இந்த திருவாதிரை நட்சத்திரம் மதியம் மதியம் ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு முடிஞ்சு புனர்பூச நட்சத்திரம் தொடங்குது. மூணு பாதம் மிதுன ராசியில் இருக்குது, குருவோட நட்சத்திரம். அதனால் குரு வந்து மூணாம் இடத்துலையும் குரு நின்ற நட்சத்திராதிபதி செவ்வாய் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது. உறவுகள் சார்ந்த நன்மைகளையும் ஒரு மாதிரி ஒரு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரியான நாளாக இருக்கும். உறவுகளுக்கு, குழந்தைகளுக்கும், திருமணம் சம்மந்தப்பட்ட சுபகாரியங்களுக்கும் நல்லது பண்ணுறக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. அதாவது இடமாற்றங்கள், அக்ரிமெண்ட்டு போடுறது, இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஒரு பிரயாணங்கள் போகிறதுக்கும் சாதகமாக இருக்குது. நவம்பர் இருபதாம் தேதி புதன்கிழமை கடகராசிக்கு புனர்பூச நாலாம் பாதத்துக்கு மாறிடுறாரு சந்திரன். அந்த மத்தியானம் ரெண்டு நாற்பத்தொம்பதுக்கு புனர்பூசம் முடிஞ்சு பூசம் தொடங்குது. அந்த பூச நட்சத்திரத்தில் தான் செவ்வாய் உட்கார்ந்துருக்கார். இப்போ செவ்வாயும் சந்திரனும் சேர்க்கை பலனை கொடுக்குறாங்க. அஞ்சாம் வீட்டில் சந்திர மங்கள யோகம் ஏற்படுது. இருந்தாலும் கூட சனி நட்சத்திரத்தில் இந்த சேர்க்கை ஏற்படுறதுனால நம்ம செலவுகள் வருவதை தவிர்க்க முடியாது. அதே நேரத்தில் குழந்தைகளுக்கு சின்ன சின்ன ஒரு பிரச்சனைகள் வர்றதையும் அதன் மூலமாக நமக்கு கொஞ்சம் சஞ்சலப்படுறதையும் பார்க்கலாம். உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சில பேருக்கு கடன் வாங்கி கடன் அடைக்கிற மாதிரி சில பலன்கள் நடக்கும். அதே மாதிரி வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கொடுக்குறவங்களுக்கு கிடைக்கும். நல்ல அமைப்பாக இருந்தாலும் இந்த பன்னெண்டில் இருக்கிற சனியினுடைய ஆதிக்கம் இன்றைக்கும் செயல்படுதுங்கிறத புரிஞ்சுக்கணும்.
இந்த பூச நட்சத்திரம் வந்து வியாழக்கிழமை நவம்பர் இருபத்தொன்று மதியம் மூணு முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேலே ஆயில்யம் நட்சத்திரம். ஆறாம் நம்ம அஞ்சாம் இடத்துல புதனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. புதன் வந்து சொந்த நட்சத்திரமான கேட்ட நட்சத்திரத்தில் விருச்சிக ராசியில் இருக்கார். அதனால் கோவில் சம்மந்தப்பட்டது, பூர்வீக காரியங்கள், தந்தை வழி உறவுகள் சார்ந்த விஷயங்கள், ஒரு அந்நிய நபர்களின் பழக்க வழக்கங்கள், இது சார்ந்த சில நம்ம நன்மைகள், அதே மாதிரி கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சில பேருக்கு ரெண்டாம் திருமணம் ரெண்டாம் தாரம் சம்மந்தப்பட்ட அமைப்புகள், அதே மாதிரி மூணாவது குழந்தை சம்மந்தப்பட்ட அமைப்புகள், இது சார்ந்த நன்மைகளெல்லாம் நடக்கக்கூடிய நல்ல நாள். கம்ப்யூட்ரு, இது அக்கௌண்ட்ஸு மற்றும் ஆடிட்டிங் தொழிலில் இருக்கவங்க மற்றும் கலைத்துறையில் எழுத்தர்களாக இருக்கிறவங்க, அப்போ இப்போ திரைப்படத்துறையிலேயே வசனம் எழுதுகிறவங்க, இந்த மாதிரி இருக்கவங்க, எடிட்டிங்கில் இருக்கவங்க, கம்யூனிகேஷன் தகவல் தொடர்பில் இருக்கவங்க அத்தனை பேருக்கும் சிறப்பாக இருக்கும். குலதெய்வ கோயில் போகிறவங்க பூர்வீக சார்ந்த நன்மைகள் அடையிறது, தந்தை வழி ஆதாயம் அடைகிறதெல்லாம் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். வீடு சார்ந்த நன்மைகளும் வாகனம் சார்ந்த நன்மைகளும் நல்லாயிருக்கு. அதாவது கணவன் மனைவி உறவில் வந்து இன்றைக்கி ஒரு பாண்டிங் கிரியேட் ஆகும். புதன் அப்படிங்கிறது நமக்கு நட்சத்திர ரீதியாக நம்மளுடைய ஆற்றலை தரக்கூடியது, நம்மளுடைய கிரியேட்டிவிட்டி மைண்டை வந்து செயல்படுத்தக்கூடியது, சந்தோஷத்தை தரக்கூடியது. அதே நேரத்தில் நம்முடைய மூத்த சகோதர சகோதரி இது சம்மந்தப்பட்ட ஒரு வளர்ச்சிகளை தரக்கூடியது. நமக்கு ஐந்தாம் இடம் லக்னத்திலேயே புதன் வந்து நமக்கு வந்து திறமைகளை கொடுத்துருவார். ஒரு புதனுடைய நட்சத்திரம் அப்படின்னாலே அந்த புதன் வந்து நமக்கு எல்லா விதமான படிப்பு சம்மந்தப்பட்ட திறமைகள், நாலேஜு, டெக்னிக்கல் மைண்டு எல்லாத்தையும் டெவலப் பண்ணுவார். அந்த வகையில் இந்த நாளை பயன்படுத்தலாம், சிறப்பாக இருக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயம்எஸ். நன்றி, வணக்கம்.